அடுத்த திரைப்படங்களுக்கான நான் ப்ரஷனல் ஆக்டர் இல்லை அது என்னோட நண்பர் நீங்கள் இதில் நடிக்கணும்னு சொன்னார் அது அது எந்த வாக்கியமே ஒருத்தரை வந்து நழுவ விட இல்லையா மருந்து சிறப்பு மருந்து அந்த நிறுவனம் தானே காரணம் இதில் வடநாடு இந்த கருவி மேட்டை வந்து அரசு அரை பிஜேபி வந்து அரசியலாக்க பார்க்கறதுக்கு திருமாவளம் நினச்சி போயிட்டு திருமாவளம் எல்லாம் ஒரு அரசியல்வாதின்னு நினச்சா அந்த கேள்வியே கேட்கலாம் திருமாவளம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் சரக்கு மிடுக்கு பேச்சு ஒரு சமூக விரோத தீய சக்தி நான் கேட்குறேன் சென்னையிலேருந்து கள்ளக்குறிச்சி எவ்வளோ தூரத்தில் இருக்குது நூற்றம்பது கிலோமீட்டர் கள்ளக்குறிச்சியில் அறுபது தாய்மார்கள் தாலி இழந்த சம்பவம் நடந்தது முதலமைச்சர் போனாரா இல்ல கலால் வரி மந்திரி போனாரா யார் போனாங்க அப்போ நீங்க இதுக்கு விரையரது கரூருக்கு அரசியல் தானே அதான் அன்னைக்கு விஜய் இல்லாம சம்பவம் நடந்தா இவர் போயிருக்க மாட்டார்ல ஸ்டாலினோ இல்லை நம்ம உலக மகா நடிகன் அன்பில் மகேஷ் எங்கப்பா நான் சிவாஜி ரசிகன் என்ன இங்கே நடிகர் தான் சிவாஜி கலேஷனை தோற்கடிச்சுக்கிட்டார் இந்த மகேஷ் பிரியா அன்பில் மகேஷ்யா அந்த மாதிரி என்ன நாடகம் சரி பத்து ரூபா என்ன பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடினது கோபங்கிறாங்க உள்ளபடி எனக்கு கோபம் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு இவர் வந்து செந்தில் பாலாஜியாக அசிங்கப்படுத்திக்கிட்டார் காரணம் அவங்க வாங்குறது குவார்ட்டருக்கு பத்து ரூபா ஃபுல்லா இருந்தா நாற்பது ரூபா அதனால செந்தில் பாலாஜிக்கு கோபம் வந்து அவர் ஏதாவது நிர்வாகத்தின் தலையீடு ஏன்னா நான் சொல்றேன் கரூர் எஸ்பிஐ எம் கோயிங் ஆன் ரெக்கார்டு கரவேட்டினி கட்டாத திமுக காரர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்டளைப்படி செந்தில் பாலாஜி காலாலிட்டதை தலையால் செய்கின்ற நபர் அதனால முதல்ல யாரையாவது சஸ்பெண்ட் பண்ணி விசாரணை பண்ணணும்னா எஸ்பி ஆஃப் கரூர் இம்மிடிய நீதிமன்றத்துக்கு கூட சிலர் போயிருக்காங்க அவ்வளோ தூரம் நீங்க வந்து கல்லர்டு மிஷன் காமால கண்ணு அதனால உங்களுடைய நிர்வாக குளராக நான் என்ன சொல்றேன் பொலிட்டிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மிஷினரிக்கு டியூட்டி இருக்கா இல்லையா கடமை இருக்கு அந்த கடமை தவறிய செயல்தானே நாற்பத்தோரு உயிர்கள் பலியானது அப்போ அந்த கடமை செய்ய வேண்டிய எஸ்பி கலெக்டர் அவங்க மீது ஏன் நடவடிக்கை இல்லை யாருக்கு நீங்க நாடகம் ஆடுறீங்க ஸ்டாலின் கவர்மெண்ட் ஹஸ் டோட்டலி ஃபெயில்டு அதனால் தோத்து போன தன்னுடைய நிர்வாகத்தை நிர்வாக திறமையின்மையை திசை திருப்புவதற்காக அவங்க வந்து

ஐக்கிய முற்பா கூட்டணி ஏன்னா அந்த பில்ல நீட் பில்ல பைலட் பண்ணதே காந்தி செல்வன் டிஎம்கே கே மினிஸ்டர் ஆனா இப்ப நீட்டுக்கு எதிராக பேசுறீங்க அரசியல் நேர்மையா ஒழுக்கமா திமுக இருக்காதா இல்ல நேர்மை ஒழுக்கம் ஸ்டாலினுக்கு கிடையவே கிடையாதா ஆகவே இந்த மக்களை ஏமாற்றுகின்ற தமிழகம் போராடணும் நிச்சயமா எதுக்கு எதிராக தெரியுமா தமிழர் விரோத தீய திரிபுதியன் ஸ்டாக் அரசாங்கத்துக்கு எதிராக தமிழம் போராடுனா தமிழகம் போராடு நடிகர் விஜயுடைய சுற்றுப்பயணம் முடங்கி போயிருக்கேன் சார் நான் என்ன சொல்றேன் இதுவே கூட ஒரு சதி தான் ரெண்டாவது எனக்கு ஒரு கருத்து உண்டு அவர் அன்னைக்கே அங்க தங்கி இருந்திருக்கணும் தைரியமா பேஸ் பண்ணிருக்கணும் அவர் அங்க தங்கி இருந்தா ஸ்டாலினுக்கு கரூர் போற துணிச்சல் வந்திருக்காது சார் அதனால சொல்றேன் நாம வந்து ஜனநாயக உரிமைகள் யாருக்கா இருந்தாலும் நான் கேட்குறேன் இந்த மானங்கட்ட அரசாங்க தமிழ்நாட்டில் எதிர்கட்சி தலைவரோட சுற்றுப்பயணத்தை நிறுத்தலாமா அப்போ நாளைக்கு எப்படி ராம்நாடுக்கு எப்படி சிஎம் போனாரு அதை எப்படி அனுமதிச்சது நிர்வாகம் டிஜிபி கேட்கறேன்னா ஆனால் அவர் டிஜிபியே இல்லை பொறுப்பு டிஜிபியா பொறுப்பு இல்லாத டிஜிபி அவர் எப்படி ஸ்டாலின் அனுமதிச்சிங்க நீங்க ஸ்டாலின் எப்படி ராமேஸ்வரம் போனாரு அப்போ ஸ்டாலின் ராமேஸ்வரம் போகலான்னா மண்மிகு எதிர்கட்சி தலைவர் நாமக்கல் போகக்கூடாதா